திடீர் ஜாக்பாட். நம்ம கடன் வாங்க நம்ம ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம் ஐயா, பேங்க்லேயோ ஆகட்டும் தனியார் இடத்துலையோ யார் இடத்துலையோ கேட்டிருந்தோம், என்னங்க வரவே மாட்டேங்குதுங்க, அப்படியே நிலுவையிலேயே போட்டு வச்சு அப்புறம் தரேன் இப்போ தரேன் இப்போ தானே வந்து வாங்கி போனாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அவை திடீர் என்று மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலியமாக நம்மளுக்கு இடம்பெயர்ந்தார் பாரு சுக்கிர பகவானால். நேரடியாக 2ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துல பார்க்கும் பொழுது திடீர் அமைப்பு உங்களுக்கு அந்த வடனோ அந்த நோயோ அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விலகிறதுக்கான காலம். அந்த கடன் பிரச்சனையாகட்டும் நோய் நொடி ஆகட்டும் அவை எல்லாம் விலகி அவருடைய பார்வை மூலியமாக குரு பார்க்க எல்லாமே குரு தான் அவரும் குரு தான். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அசரகுரு பார்க்கும் பொழுதும் அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம். நோய் நொடி ஆகட்டும் கடன் பிரச்சனை ஆகட்டும் அதை தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ஏதோ வங்கி சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா ஏற்பட்டிருந்தால் அவையிலிருந்து விலகக்கூடிய காலங்களாகும். 2 என்பது நோய் கடன், அதாவது எல்லாத்தையுமே ரெண்டாம் இடத்திலே வச்சிருக்கான். 12 2 ஒரு மனுஷனுக்கு தேவை. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் மிதுனத்தில் இருந்தார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு இடம்பெறக்கூடிய காலங்கள் எவ்வாறுன்னு சொன்னால் 7/7/2024 முதல் 1/8/2024 வரைக்கும் 26 நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை வருவார் என்று பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, ஐயா நம்ம ராசியில் ஏற்கனவே வீட்டிருந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம் பெயர்ந்து, அவர் தான் நம்மளுக்கு 12ஆம் அதிபதியும் அவர் தான், அஞ்சாம் அதிபதியும் அவரே தான். சுக்கிர பகவான் தான் நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருபவரும் அவர் தான். யோகன் என்று சொன்னாலும் புத்திர பாக்கியம் என்று சொல்கிற மாதிரி சுக்கிர பகவானால் தான் உங்களுக்கு 5ஆம் அதிபதி அல்லவா. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அவரே தான், விரயாதிபதி என்று சொல்கிற மாதிரி அயன சயன போகத்துக்கான அதிபதியும் அவரே தான். உங்களுக்கு சுக்கிர பகவான் யோககாரகன். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் சனி பகவானும் யோககாரகன். அவர் 2ஆம் இடத்துக்கு நம்ம ராசியில் வீட்டிலிருந்து 7ஆம் தேதியிலிருந்து நம்மளுக்கு இடம் பெயர்ந்து 1/8/2024 வரைக்கும் கடகத்தில் வீட்டிலிருந்து உங்களுக்கு தரக்கூடிய பலாபலங்கள் எவ்வாறு இருக்க போகுதுன்னா அவ்வளவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனுஷன் 2 இடத்துல சுக்கிர பகவான் இருக்க பெற்றாலே தொந்தரவுகள் விலகக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் செயல் திட்டத்தில் நாம் சரியான தனவரவு இல்லைங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. எனக்கு தனவரவே இல்லைங்க, நானும் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கத்தை அனுபவிச்சவங்க அல்லவா. இந்த சுக்கிர பகவானால் திரும்பவும் உங்களுக்கு திருப்பியும் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மிதுனத்துக்கு மட்டும் இந்த முறை ஜாக்பாட் ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருக்கும் பொழுது சுகபோகத்தை எடுத்து ஏற்படுத்த, அதாவது இது வரைக்கும் வீட்டில் செல்வங்களே இல்லைன்னா நாம் பொன்னகை வாங்கக்கூடிய பாக்கியமாகும், வெள்ளி ஆபரணங்களை வாங்கக்கூடிய பாக்கியமாகவும் பெறப்போகிறோம் ஐயா. அதுவும் இல்லாமல் இது வரைக்கும் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாம் செல்வங்களை சேர்க்கலை, வீடு கட்டுறதுக்கான அமைப்பை நாம் ஏற்படுத்தி தரலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை நல்ல ஒரு அமைப்பும் குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலங்களாகும். குலதெய்வ அருளுக்கு நாம் போகல, குலதெய்வ கோயிலுக்கு நாம் போகல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஐயா. மனைவியிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி மனைவியை நம்மக்கிட்ட பேசக்கூடிய, அதாவது எப்படி சொல்றதுன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு பயன்பாடு கிடைக்க போகுதுங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி இரண்டாம் இடத்துல இடம்பெறும் பொழுதே அவர் அமைந்திருக்கும் இடமோ சந்திரன் என்று சொல்லக்கூடிய வீட்டில் தான் அமர்றார். கடகராசி என்று சொல்லக்கூடிய இடத்துல இடம்பெயரும் பொழுது உணவு சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் தடை ஏதும் ஏற்பட்டிருந்தா, அதாவது நம்மளுக்கு என்ன சொல்கிறோன்னா அதை டெலிவரி செய்கிறாங்க பாருங்க, அந்த டெலிவரி செய்கிறவங்களுக்கு ஹோட்டல் உரிமையாளர்லாம் மிதுனராசிக்காரங்க யாருன்னா இருந்தாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். உணவு சமைப்பது என்பது அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான வேலை. கடினமான ஒர்க்காக இருந்தால் கூட அதை ஈஸியாக எடுத்து செய்து ரொம்ப, அதாவது எப்படி சொன்னால் விரும்பி செய்ய வேண்டிய வேலை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா. அந்த உணவு சார்ந்த விஷயத்தில் சமைப்பது, சமை சார்ந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ரொம்ப நண்புக்காக இருக்கும். அருமையாக செய்வாங்க. சுவையோடு செய்யக்கூடிய நபர் அந்த விருந்தோம்பல் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக செஞ்சு முடிப்பாங்க. இந்த முறை உறவினர்கள், அதாவது உறவினர்கள் நம்மக்கிட்ட வந்து நேராக வந்து சேரப்போகிறாங்க ஐயா. வீட்டில் இது வரைக்கும் நம்ம உறவினர்களை பிரிந்திருந்த உறவுகள்லாம் நம்மக்கிட்ட சேர்ந்து வந்து வாழக்கூடிய காலங்களாக இந்த 26 நாட்கள். ஒன்று நாம் உறவினரிடத்துல நாம் இருப்போம், இல்லை உறவினரிடத்துல நாம் வீட்டுக்கு நம்ம போவோம். உறவினர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, இல்லைன்னா உறவினர் வீட்டுக்கு நாம் செல்லக்கூடிய காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் இடம்பெயர்ந்து நல்ல அமைப்பு என்று சொல்கிற மாதிரி செல்வங்கள் சேரப்போகுது. முதல்ல செல்வம். இது வரைக்கும் துயரமோ துன்பமோ ஏதேனும் இருந்திருந்தால் மிதுனராசிக்காரங்களுக்கு அந்த, அதாவது எப்படி சொல்கிறதுனா கடனோ கடன் பிரச்சனையில் இது வந்த பிரச்சனைகள் விலகிறதுக்கு இந்த 26 நாட்கள் ஓரளவுக்கு உறுதுணையாக உங்களுக்கு இருந்து பிரச்சனைகளிலிருந்து விலகி நீங்கள் வெளிவரத்துக்கான காலமாக இருக்கப்பெறும். எப்படி சொல்கிறதுனா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்க பெற்றாலே தனவரவு அதிகரிக்கக்கூடிய காலம். திடீர் ஜாக்பாட், நம்ம கடன் வாங்க நம்ம ரொம்ப நாளாக கேட்டிருந்தோம் ஐயா, பேங்க்லேயோ ஆகட்டும் தனியார் இடத்துலையோ யார் இடத்துலையோ கேட்டிருந்தோம், என்னங்க வரவே மாட்டேங்குதுங்க, அப்படியே நிலுவையிலேயே போட்டு வச்சு அப்புறம் தரேன் இப்போ தரேன் இப்போ தானே வந்து வாங்கி போனாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அவை திடீர் என்று மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலியமாக நம்மளுக்கு இடம்பெயர்ந்தார் பாரு சுக்கிர பகவானால். நேரடியாக ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துல பார்க்கும் பொழுது திடீர் அமைப்பு உங்களுக்கு அந்த வடனோ அந்த நோயோ அந்த பிரச்சனையிலிருந்து நாம் விலகிறதுக்கான காலம். அந்த கடன் பிரச்சனையாகட்டும் நோய் நொடி ஆகட்டும் அவை எல்லாம் விலகி அவருடைய பார்வை மூலியமாக குரு பார்க்க எல்லாமே குரு தான் அவரும் குரு தான்.
குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அசுரகுரு பார்க்கும் பொழுது அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வந்துடுவோம். நோய் நொடி ஆகட்டும், கடன் பிரச்சனை ஆகட்டும், அதை தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ஏதோ வங்கி சார்ந்த விஷயத்தில் நாம் எதனா ஏற்பட்டிருந்தால் அவையிலிருந்து விலகக்கூடிய காலங்களாகும். 2 என்பது நோய், கடன், அதாவது எல்லாத்தையுமே ரெண்டாம் இடத்திலே வச்சுருக்கான். 12 2 ஒரு மனுஷனுக்கு தேவை. செல்வங்கள் சேரக்கூடிய இடம் ரெண்டாம் இடம் அல்லவா? ஒரு மனுஷனுக்கு பகை பெறக்கூடியவனும் ரெண்டாம் இடம்தான். தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் தொழிலில் எதுவுமே சரியான முன்னேற்றம் இல்லை. ஐயா நான் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கோம், சரியான முறையில் டெவலப்மெண்ட் பண்ண முடியல, இதன் மூலியமாக நல்ல வருமானத்தை தருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இரண்டாம் இடத்தில் இடம்பெயர்ந்த சுக்கிர பகவான நல்ல முன்னேற்றம் காண போகிறோம். மிதுனராசிக்கு இந்த முறை நல்ல அமைப்பு. இந்த 26 நாட்கள் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை சுக்கிர பகவான் ஈட்டி தரப்போகிறார். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ஒரு 4 மாதம் 5 மாத தேவைகளை ஒரே மாதத்தில் பூர்த்தி செய்து இந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து மிதுன ராசியில் இடம்பெயர்ந்து பெரிய முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுத்து இது வரைக்கும் பிரச்சனையில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது தலைக்கு மேலே இருந்திருக்கும் பிரச்சனைலாம், அவையெல்லாம் தலைகீழாக மாற்றி கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தால் கூட லோனுக்காக நாம் வேண்டியிருந்தால் பேங்க்கில் அதையெல்லாம் அடைச்சிட்டு ஒரே நிம்மதி ஒரே டியூ கட்டிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அருமையான ஜாக்பாட் காலம். எந்த தொந்தரவும் நம்மளை இனிமேல் செய்ய போகிறதில்ல சாமி, பயப்படணும் அவசியமே இல்லை. தைரியமாக இருந்து சுக்கிர பகவான் அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேர், அதாவது ஒருவர் 12ல் இருக்கிறார், இன்னொருத்தர் 2ல் இருக்கார். உங்கள் தேவைகள் வரவுக்கேற்ற செலவுகள் செய்து நம் முன்னேற்ற வாழ்க்கை, வீடு சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் கவனம் இல்லாமல் இருந்தால், அதாவது வீடு கட்ட முடியலைங்க, ஒரு இடம் கூட வாங்கி போட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்புங்க. கண்டிப்பாக அதன் விஷயத்தில் நாம் முன்னெடுத்து நாம் எல்லா வேலையுமே சீர்த்து முடிக்க போகிறோம். பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவரப்போகிறோம். முதல்ல பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான காலங்களாக இருக்க போது பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்திலோ கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள், அவங்களுக்கு எதுவுமே நாம் வாங்கி தரலை, ஆடை ஆபரணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் எதுவுமே வாங்கி தரல, குழந்தைகளுக்காகட்டும் அவங்க மேற்படிப்பு கல்விக்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் எதுவுமே செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அருமையான காலம் ஐயா. ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய காலங்களாக இடம்பெற்று பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய அமைப்பு தான் சாமி இந்த இடம்பெயர்ந்த சுக்கிர பகவான். ஒரு மனிதனுக்கு திடீர்னு தான் எப்போனா ஒரு டைம் தான் வருமா அந்த ஜாக்பாட். அந்த ஜாக்பாட் இப்போ வந்துக்குதுங்க, நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ, வீட்டுக்கு என்னென்ன தேவையோ, நாம் தேவை செய்யக்கூடிய பூர்த்தி செய்யக்கூடிய வேலைகளாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், அதில் முன்னேற்ற பாதைக்கு நாம் என்னென்ன செய்யணும், இவையெல்லாம் முன்னெடுக்கக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். மிதுனராசி இந்த 26 நாட்கள் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். பிள்ளையோ பிள்ளை சார்ந்த விஷயம், வேலையோ எல்லாமே சூப்பருங்க. ஒரே வார்த்தை சொல்லணும்னா சூப்பரான ஜாக்பாட் நாள் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.